Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே ஒஸ்ட்டான டே தான் சொல்லணும். ஸோ இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய செலவு இழுத்து விட்டுருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வண்டிக்கே நம்மளுக்கு வந்து நிறைய செலவு இழுத்து விட்டுருச்சு. இப்போ வண்டிக்கு வந்து நம்ம ஆயில் மாற்ற தான் போயிட்டுருக்கோம். ஆயில் மாற்றுறது ப்ளஸ் வந்து பேட்ரியும் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. நம்ம ஊருக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
ஸோ லைட் எரியல, ஹாரன் அடிக்கலை, பேட்ரி ஃபுல் டவுன். ஸோ அதுக்குமே வந்து இப்போ நம்மளுக்கு நிறைய செலவு இழுத்துருச்சு. புது பேட்டரியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ போயிட்டு நம்ம பேட்ரி மாற்றிட்டு ஆயில் மாற்றிட்டு வரலாம்.
A few moments later.
ஆ ஆ எழுபத்தஞ்சு ரூபா அது.
இது எவ்வளோ சொன்னீங்க?
எது? அது வந்து எழுபது ரூபா. ரெண்டும் ஒரு விலை தான்.
ரெண்டும் ஒன்று தானே? ரேட் மேலும். ஆஹா வேண்டாம், தீபம் போனதை வாங்கி வந்துடுறேன்.
என்ன பிரியா, என்ன வாங்குறியா? ஒரு கிலோ எவ்வளோ போகுது?
நூற்றி நாற்பத்தி அஞ்சு.
நூற்றி நாற்பத்தஞ்சு. பரவாயில்ல, வெளியில் வா நார்மலாக கடையில் வாங்குறத விட இங்கே ரேட்டு கம்மி தான். வெளில ஒரு பாக்கெட் வந்து நூற்றி அறுபது ரூபா என்னமோ போதா. வாங்கலாம், இங்கே தாராளமாக வாங்கலாம். எண்ணெய் பிடிச்சிட்ருக்கோம். ஸோ ஆறு கிலோ வாங்குகிறோம். நமக்கு இதில் லாபம் மட்டும்தான், நஷ்டம்னு ஒன்றுமே இல்லை. ஸோ லூஸில் வாங்குறது நமக்கு எப்பவுமே கொஞ்சம் பெனிஃபிட்ஸும் ஜாஸ்தி. நம்ம நார்மலாக கடையில் போய் பாக்கெட் வாங்குறத விட இது கொஞ்சம் பெட்டர். எண்ணெய் தான் வாங்க வந்திருந்தோம். எண்ணெயும் வாங்கிட்டு நம்ம அப்புறம் போயிட்டு வந்து வண்டிக்கு ஆயில் மாற்றணும், ப்ளஸ் வந்து பேட்ரி மாற்றணும். பேட்ரி பார்த்திங்கன்னா அமரன் பிராண்ட் தான் வாங்கியிருந்தோம். நமக்கு வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஆச்சு. டான்ஸ் வேறு ஆடிட்டு வர்றாரு. என்ன வாங்கியாச்சா? எத்தனை கிலோ?
வாங்கிட்டாச்சு. ஆறு.
ஸோ நம்ம இப்போ வந்து மெக்கானிக் ஷீட் வந்துட்டோம். ஸோ வண்டி எல்லாமே இங்கே நிறைய ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இதோ இந்த ஒரு வண்டியும் இந்த ஒரு வண்டியும், இந்த ரெண்டு வண்டியுமே தான் வந்து நமக்கு வந்து இப்போ ஆயில் மாற்றணும், ப்ளஸ் பேட்ரி மாற்றணும். ஸோ இப்போ வண்டி வந்து சரி பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆயில் தான் மாற்றிட்டு இருக்காங்க. பேட்ரி வந்து ஆல்ரெடி மாற்றியாச்சு. பேட்ரி பார்த்திங்கன்னா அமரன் பிராண்டு. ஸோ அமரன் தான் வாங்கிட்டு இருந்தோம். அமரன் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. அப்புறம் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கே நமக்கு வந்து தெரிஞ்சவங்க வந்து பண்ணி கொடுத்தாங்க அமௌண்ட்டுக்கு. Four years warranty, two years வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, டூ இயர்ஸ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய வண்டிக்கு தான் ஆயில் மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இது என்னோடய வண்டி, என்னோடய வண்டின்றதோட அப்பாவோட வண்டி. அப்பாவோட ஞாபகமாக என்கிட்ட இருக்கிற ஒரே வண்டி இது தான். ஸோ அப்பா வந்து கால் தூக்கி போட முடியல. ஸோ வந்து kidney failure patient also, kidney failure, அது இல்லாமல் சுகரும் வேறு இருந்துச்சு. ஸோ அதனால் அப்பா காலில் வந்து அடிபட்டு கட்டு போட்டு தான் வச்சுருப்போம். அவரால் காலை தூக்கி போட முடியும்னு சொல்லிட்டு பைக்கை விற்றுட்டு இந்த வண்டி அப்பாக்காகவே டியூ எடுத்து ஃபுல்லாக முடிச்சது. ஸோ அப்பா இப்போ இல்லை, அப்பா இறந்ததுக்கப்புறம் அப்பாவோட வண்டி தான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். ஸோ அதனால் அந்த வண்டி எப்போவுமே என் கூடவே இருக்கணும்னு சொல்லிட்டு ஆஃப்டர் மேரேஜ் கூட எனக்கு எந்த வண்டியும் வேணாம், எனக்கு இந்த வண்டியே போதும்னு சொல்லிட்டு நான் இந்த வண்டியை என் கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனாலே வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நான் கண்டிப்பாக வண்டிக்கு ஆயில் மாற்றிடுவேன். இந்த தடவை வந்து சம்பளம் ரொம்பவே ஷார்ட்டேஜாக இருந்துச்சு. ஸோ வந்து நானும் கன்சீவாக இருக்கிறேன், அவராலையும் வேலைக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து சேல்ரி கொஞ்சம் பார்த்து பார்த்து செலவு பண்ணிட்டுருக்கோம். இதுக்கே என் வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி பேட்ரி மாற்றலை. என் வண்டிக்கு பேட்ரி பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஆயில் தான் ரெண்டு வண்டிக்குமே வாங்கியிருந்தோம். ஸோ இது எப்பயுமே போன தடவையே ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு வந்து ஃபோர் மந்த்ஸ் கிட்டத்தட்ட வந்திருந்தது. அதனால சேம் ஆயில் இதே இந்த தடவையும் இதே ஆயிலே வாங்கிட்டோம். ஸோ இந்த ஆயிலோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி சில்லறை வந்துச்சு எங்களுக்கு. நானூற்றி பதினோரு ரூபா எம்பி எம்ஆர்பி போட்டிருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து முந்நூற்றி சில்லறைக்கு தான் வாங்கினது. ஸோ எப்பயுமே எந்த ஒரு ரிப்பேர்னாலும் அண்ணன் கடைக்கு தான் எடுத்துகிட்டு வருவோம். அண்ணன் வந்து உடனே பார்த்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாரு. ஓகே, ஒரு வழியாக நம்ம இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ ரெண்டு வண்டியுமே ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ மாமாவோட வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ரி ப்ளஸ் ஆயில் மாற்றிருக்கோம். என்னோட வண்டியில் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயில் மட்டும் தான் மாற்றிருக்கோம். பட் சீட் கவர் வந்து ஆல்ரெடி நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். ஆனால் இன்னும் டேங்க் கவர் வந்து நம்ம இன்னும் சேஞ்ச் பண்ணலை. ஸோ வந்து பட்ஜெட் ரொம்ப இடிக்குதுன்றதுனால இந்த தடவை
லோவாக இருக்கிறதுனால நெக்ஸ்ட் மந்த்து அதை பண்ணலான்ட்டு கேட்டுக்கிறாங்க.
ம் ஸோ
நெக்ஸ்ட் மாதம் சம்பளத்தில் தான் அதை பண்ண முடியும்.
பண்ணி கொடுத்துறீங்களே?
கண்டிப்பாக.
ஓகே. அப்புறம் வந்து என்னோடய வண்டிக்கு பேட்ரி மாற்றி தரேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ பேட்ரி மாற்றி கொடுத்துடணும். எனக்கு அது ரொம்ப சென்டிமெண்ட் வண்டி. நான் ரொம்ப வந்து அந்த ரெண்டு வருஷமாக அந்த வண்டியை வந்து நான் பொத்தி பொத்தி வச்சுட்ருக்கேன். ஸோ எனக்கு அந்த வண்டியை வந்து பக்கா ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
ஓகே.
இதே போல் தொடர்ந்து நம்ம லைஃப்பில் நடக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பக்கம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Okay, bye.
பாய்.